நம்ம அஜித் சார் தற்போது நெதர்லாந்தில் நடைபெற்று வரும் ஜி டி ஃபோர் ஐரோப்பிய கார் பந்தய போட்டியில கலந்து கொண்டிருக்காரு. போர்ஷியா அணி சார்பில் பங்கேற்ற அவர் கலந்து கொள்ளும் போட்டியின் இரண்டாவது சுற்று இன்று நடைபெற்றுள்ளதாம். இந்த போட்டியில அஜித் சார் வேகமாக காரை ஓட்டி சென்ற பொழுது திடீரென காருடைய டயர் வெடித்திருக்கு. இதனால கட்டுப்பாட்டை இழந்த அவருடைய கார் விபத்துல சிக்கிருக்கு. ஆனா அஜித் சாருக்கு எந்தவித பாதிப்புமே இல்லை அப்படின்ற தகவல் வெளியாக இருக்கு. இதனடுத்து கார் சர்க்கியூட்ல நின்ற பிறகு டயர் மாற்றப்பட்டு மீண்டும் அஜித் சார் பந்தயத்துல பங்கேற்றதாக தகவல் வெளியாக இருக்கு. டயர் வெடித்த போதுமே மனம் தளராமல் கார் பந்தயத்தை தொடர்ந்த அஜித் சாருடைய மன தைரியத்தை பார்த்து ரசிகர்களை தாண்டி பல செலிபிரிட்டிஸுமே ஏகே அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தது மட்டுமல்லாமல் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்னு அன்பு கட்டளையுமே விட்டிருக்காங்க. அதன்படி பாத்தீங்கன்னா தற்போது சூப்பர் ஸ்டார் Rajinikanth அவர்கள் தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு நம்ம ஏகே அவர்களை நலம் விசாரித்தார் அப்படின்ற தகவலுமே சமூக வலைதளங்கள்ல வைரலுமே ஆகிட்டு இருக்கு. அப்போது ஸ்பாட்ல இருந்து எடுக்கப்பட்ட ஒரு சில புகைப்படங்கள், வீடியோக்கள் கூட சமூக வலைதளங்கள்ல படு வைரலுமே ஆகிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிட்டு நம்மளுடைய Trendsetter சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.